தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, திமுக வேட்பாளரை எதிர்க்க துணிவில்லாமல் அதிமுக பாஜக போட்டியிடவில்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் திமுக வேட்பாளரை எதிர்க்க துணிவில்லாமல் அதிமுக பாஜக போட்டியிடவில்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். வணக்கம் லட்சுமணன், வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் திமுக வேட்பாளரை எதிர்க்க துணிவில்லாமல் தான் அதிமுக பாஜக போட்டியிடவில்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கும் பிற செய்திகள் என்ன?
கண்டிப்பாக கனகதாரா, இந்த ஈரோடு இடைத்தேர்தல் பொறுத்தவரையுமே விரைவில் நடக்க இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான அந்த தேர்தல் பிரச்சாரங்கள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது. தேர்தல் பிரச்சாரம் பொறுத்தவரையுமே இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பாக இரண்டு கட்சிகள் மட்டுமே போட்டியிட இருக்கக்கூடிய நிலையில் தற்போது திமுக போட்டியிடுவதுதான் அதிமுக தற்போது இந்த கட்சியிலிருந்து போட்டியிடவில்லை என தற்போது ஒரு அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு கடிதமானது எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த முறை ஈரோடு கிழக்கில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட வேண்டும் என்ற கழகத்தினர் விரும்பியதை மட்டுமின்றி அரசியல் சூழ்நிலை நன்குணர்ந்தே இந்த தோழமை கட்சிகளான காங்கிரஸ் பேரியக்கமும் தீர்மானித்து அறிவித்ததை தொடர்ந்து திமுகவின் வேட்பாளராக ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களின் அன்பை பெற்ற இந்த சந்திரசேகர் சந்திரகுமார் என்ற களமிறங்க உள்ளார். அவர்களுக்கு அமைச்சர் முத்துசாமி தொடர்ந்து அவர்களுக்கு இந்த பிரச்சாரங்களும் செய்து வருவதாகவும், மேலும் இந்த வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த கழக அரசின் சாதனைகள் திட்டங்களால் ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெற்றிருப்பதால் தங்களுடைய வாக்குகள் உதயசூரியனுக்கே என்று ஈரோடு கிழக்கு வாக்காளர்கள் உறுதியளித்து வருவதாகவும், மேலும் உங்களின் ஒருவனாக தனது தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி ஈரோடு மாவட்டத்தின் நலம் சார்ந்த பணிகள் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும், மாவட்டத்தின் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தும் வகையில் ஈரோடு மாவட்டத்தின் சிறப்புமிக்க நெசவு தொழில் மற்றும் இந்த வணிகம் ஆகிய வளர்ச்சி பெறும் வகையிலும் பல திட்டங்களை செயல்படுத்தப்பட்டிருக்கிறது எனவும், அதில் குறிப்பாக ஈரோடு தேர்தல் பொறுத்தவரையுமே அடுத்த கட்ட பணிகளாக தீவிரப்படுத்தக்கூடிய நிலையில் அடுத்த வெற்றியும் நம்மளதே என்று தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது பெருமை விதமாக தன்னுடைய கருத்துக்களையும் நிர்வாகிகளுக்கு வழங்கியிருக்கிறார். இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி பொறுத்தவரையுமே மேம்பாட்டு நிதியிலிருந்து இருநூறு வார்டுகளுக்கு அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டு அந்த அடிப்படை தேவைகளுக்கான பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாகவும் தற்போது கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சட்டமன்ற தேர்தல் பொறுத்தவரையுமே திமுக தான் உறுதியாக வெற்றி பெறும் எனவும், மேலும் அடுத்தடுத்து தொடர்ந்தக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பொறுத்தவரையுமே குறிப்பாக இந்த இருபத்தி ஆறில் இருநூத்தி மேற்பட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் அதிகமாக வெற்றி பெற்று அடுத்த முறையும் ஆட்சி அமைக்கக்கூடும் எனவும் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய பதிவுகளை பதிவிட்டிருக்கிறார். இந்த வகையில் பார்த்தோம்னா இந்தியாவுக்கே வழிகாட்டியாக திகழும் தமிழ்நாட்டில் பொறுத்தவரையுமே திராவிட மாடல் அரசானது இந்த எல்லோருக்கும் முன்னோடியாக திகழ்வதாகவும், அதனை இந்த பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து பல்வேறு மாநிலங்களையும் இது உதாரணமாக செயல்படுத்தி வருவதாகவும், தற்போது தன்னுடைய திட்டங்கள் குறித்தும் தமிழகத்தில் செயல்படுத்து வரும் பணிகள் குறித்தும் தற்போது அவருடைய கருத்துக்களாக பதிவிட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனகதாரா.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் சந்திரகுமாரை எதிர்க்க அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளுக்கு துணிவில்லாததால் தான் அவர்கள் போட்டியிடவில்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது குறித்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லட்சுமணன்.